Hi friends, welcome to our channel. அரிசியில் இருக்கக்கூடிய வண்டு, புழு, பூச்சி இது எல்லாமே ரெண்டே நிமிஷத்தில் காணாமல் போயிடும். இந்த ஒன்றை மட்டும் நம்ம அரிசிக்குள்ளே ஒளிச்சு வச்சாவே போதும், ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன். நம்ம எல்லாருமே வீட்டில் பால் காய்ச்சும் போது அந்த பால் காய்ச்சின பாத்திரத்தில் இந்த மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாலுக்கு மேல்புறத்தில் வரக்கூடிய அந்த பாலாடை எல்லாமே சைடில் இந்த மாதிரி ஒட்டிகிட்டும் இருக்கும். இதனால் அந்த பால் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ நம்ம இந்த பாத்திரம் ஃபுல்லாக படுற மாதிரி இந்த தண்ணியை நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறமா நமக்கு தேவையான பாலை இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பால் காய்ச்சும் போது இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. நமக்கு எவ்வளோ தான் பாலாடை வந்தாலும் பால்லையே நிற்கும், சைடில் ஓரத்தில் போய் ஒட்டாது. அதே மாதிரி அந்த பாத்திரத்துக்கு அடியில் திட்டு திட்டாக இருக்காது. கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் பால் இருக்கக்கூடிய சத்துக்கள் வீணாகாமலும் இருக்கும். நம்மக்கிட்ட கொஞ்சம் தண்ணி இருந்தாவே போதும். இந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம பால் காய்ச்சினதுக்கு அப்புறமா அந்த பாத்திரத்தை பார்க்கும்போது இது பால் காய்ச்சின பாத்திரம் தான் அப்படிங்கிற அடையாளம் கூட இல்லாமல் இருக்குங்க. கழுவுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நாம் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் ஒரு டீஸ்பூனுக்கு சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நாம் எப்போவுமே காஃபி போடும்போது முதல்லையே காஃபி தூளை கொட்டிட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை போட்டோம் அப்படின்னா அந்த டம்ளரில் குடிச்சிட்டு பார்க்கும்போது அடியில் கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளோ தான் ஆற்றினாலும் அந்த காஃபி குடித்த டம்ளரில் அந்த உறைஞ்சிருக்கும். அப்படியே முதல்ல நம்ம சுகரை போட்டுட்டு அதுக்கப்புறமா காஃபி தூளை போட்டு ஆற்றினோன்னா இந்த மாதிரி உறையிற பிரச்சனை இருக்காது. அந்த டம்ளரை பார்க்கும்போது காஃபி குடித்த அடையாளமே இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ நாம் கொஞ்சமாக சப்பாத்திக்கு மாவை பிசைஞ்சு வச்சுருக்கிறோம். ஒரு ஆறு உருண்டைகள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு உருண்டையுமே கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அமுக்கி எடுத்துக்கலாம். மூணு உருண்டைகள் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மாவு எடுத்து இந்த உருண்டைகளுக்கு மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒவ்வொரு உருண்டையிலையுமே நல்லா மாவு படுற மாதிரி கொஞ்சம் நிறைய மாவு போட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம சப்பாத்திக்கு மாவு தேய்ச்சி எடுக்கும்போது ஒவ்வொரு உருண்டையாக வச்சு தேய்ச்சி தேய்ச்சி எடுப்போம். இதனால் நமக்கு அதிகமான டைம் வேஸ்ட் ஆகும். இந்த மூணு உருண்டைகளை இந்த மாதிரி வச்சு தேய்ச்சி எடுக்கும்போது ஈஸியாக தேய்க்க முடியும். இதனால் நம்ம அதிகமான நேரத்தை மிச்சம் பண்ண முடியும். ஒன்றொன்னா வச்சு தேய்க்கிறத விட இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும்போது ஒரே நேரத்திலேயே மூணு சப்பாத்திக்கான மாவை நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது நம்ம மாவு போட்டு போட்டு தேய்க்கணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கும்போது சட்டுன்னு ஒரே நிமிஷத்தில் மூணு சப்பாத்திக்கு தேவையான மாவை நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம். இந்த டிப்ஸை ஒரு முறையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த முறை சப்பாத்தி செய்யும்போது இந்த முறையில் செய்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவீங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிர் எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா உப்பி வந்துடும். அதே மாதிரி சில பயிர்கள் நல்லா முளைக்கட்டியும் இருக்குது. கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பயிர்கள் இன்னும் முளைக்கட்ட ஆரம்பிக்கவே இல்லை.
இப்போ நாம் ஒரு கூடை எடுத்துக்கலாம். நிறைய ஓட்டைகள் இருக்கக்கூடிய கூடையோ அல்லது ஓட்டைகள் இருக்கக்கூடிய பாத்திரமோ எடுத்துக்கலாம். வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேப்பரை இதுக்கு மேலே போட்டு வச்சுக்கலாம். நியூஸ் பேப்பர் போடுறதுக்கு பதிலாக வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய எந்த பேப்பர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா ஊறி போயிருக்கிற இந்த பச்சை பயிரை இதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா விரித்து போடுறதுக்கு வசதியாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் பயிர் எடுத்துருக்கிறேன். அதனால் இந்த பாத்திரமே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிரை இந்த பாத்திரத்துக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. ரெண்டு நாள்லேயே இதில் நல்லா முளை கட்டி இந்த மாதிரி கொஞ்சமாக இலைகள் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம நல்லா தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். ஒரே வாரத்தில் இது நல்லா சூப்பராக வளர்ந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு வீட்டில் காய்கறி வளர்க்குறது, கீரை வளர்க்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது வளர்க்குற அளவுக்கு நம்மக்கிட்ட இடம் இருக்காது. இந்த கீரை சீக்கிரமாக வளர்ந்துடும். ஒரே வாரத்தில் நம்ம அறுவடையும் செஞ்சிடலாம். இதுக்கு அதிகமான வெயிலும் தேவைப்படாது. ஜஸ்ட் நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய ஜன்னல் ஓரத்தில் வச்சாவே போதும். ஒரே வாரத்தில் இந்த மாதிரி வளர்ந்து கிடச்சிடும். அதுக்கப்புறமா இந்த கீரையை மட்டுமே இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நார்மலாக பச்சை பயிரில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸை விட பல மடங்கு அதிகமாக இந்த கீரையில் இருக்குது. இந்த கீரையை நம்ம கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது சமைச்சு சாப்பிட்ணும். இந்த கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவி எடுத்துடணும். இதில் நிறைய தூசி அழுக்கெல்லாம் இருக்கும். இந்த கீரையை ஒரு கடாயில் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் அடை மாதிரி தட்டி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு சைடிஷாக நம்ம தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். காலை நேரத்தில் ஒரு ஈஸியான டிஃபனாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இது ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி கூட செஞ்சு காமிக்கலாம். அவங்களும் இதை ரொம்ப ஆர்வமாக செய்வாங்க. அதே சமயத்தில் நமக்கும் சமையல் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா மாவை இந்த மாதிரி மேலே வச்சு தட்டி எடுத்தாவே போதும். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இது ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நான் கொஞ்சமாக பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பெரிய பூண்டாக இருந்தாலும் சரி அல்லது சின்ன சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு பூண்டு கூட எடுத்துக்கலாங்க. வேஸ்ட்டுன்னா ரொம்ப மக்கி போன பூண்டெல்லாம் எடுக்கக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பூண்டு தான் எடுக்கணும். இப்போ இந்த பூண்டில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கீரல்கள் போட்டு விடலாம். நான் இன்றைக்கி நாலஞ்சு பூண்டு எடுத்து இந்த மாதிரி கீரல் போட்டு விட்டுக்கிட்டேன். இந்த பூண்டை நம்ம ஏன் கீறி வச்சோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இப்போ நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கிராம்பு ஒரு நாலஞ்சு கிராம்பு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கீரல் போட்டு வச்சுருக்கக்கூடிய இந்த பூண்டில் ஒவ்வொரு கிராம்பாக எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், வைக்கும்போது நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கிராம்புலேருந்து நல்ல நெடி வரும். அதே சமயத்தில் இந்த பூண்டை நம்ம கொஞ்சமாக கீறி வச்சுருக்கிறதால இந்த பூண்டுக்குள்ளேருந்தும் நல்ல நெடி வர ஆரம்பிக்கும்.
ஏற்கனவே மூணு பூண்டு நல்லா கீறி உள்ளே வச்சாச்சு. இப்போ நான் மறுபடியும் ஒரு பூண்டு எடுத்து இந்த மாதிரி கீறிட்டு உள்ளே இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு இந்த மாதிரி தேவைப்பட்டது. இப்போ எல்லா பூண்டுகள்லையுமே நம்ம வச்சு விட்டுட்டோம். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நம்ம வீட்டில் அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே வண்டு வர ஆரம்பிச்சிடும். இன்னும் சொல்லப்போனால் வண்டு வந்து கொஞ்ச நாள்லேயே அதில் புழுக்களும் வர ஆரம்பிச்சிடும். இதுக்காக நம்ம வெயிலில் கூட கொட்டி வைப்போம். நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசியை வெயிலில் வச்சோன்னா வண்டு போயிடும். ஆனால் அந்த அரிசியை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணோம் அப்படின்னா சாப்பாடு நல்லாவே வராது, குழஞ்சு தான் போகும். இப்போது இந்த அரிசியில் நிறையவே வண்டுகள் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பூண்டை இந்த மாதிரி இதுக்குள்ளே வச்சுக்கலாங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு எடுத்து வச்சுருந்தேன், எல்லாத்தையும் உள்ளே வச்சுக்கலாம். அரிசியில் இருக்கக்கூடிய வண்டுகளை விரட்டுறதுக்கு இதை விட ஒரு சூப்பரான வழி இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ எல்லா பூண்டுகளையும் நம்ம வந்து உள்ளே ஒளிச்சு வச்சுட்டோம். இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது இந்த அரிசியை நம்ம வெளியே வச்சு தான் செய்யணும். அதாவது வெளியே நிழல் பகுதியில் வச்சு தான் நாம் இதை செய்யணும். இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே எல்லா வண்டுகளும் வேறு அரிசியிலையோ வேறு உணவுப் பொருட்களையோ போய் பறந்து உட்காந்துடும். அதனால் இதை செய்யும்போது நம்ம வெளியே வச்சு தான் செய்யணும். இப்போ ரெண்டு நிமிஷத்துலேயே பாருங்கள், எல்லா வண்டுகளும் அப்படியே தெரிச்சு ஓடுறதை நாமளே பார்க்க முடியும். அந்த முரத்தில் ஓரத்துலலாம் அப்படியே போயிட்டு இருக்குது. அதே மாதிரி இதில் சப்போஸ் புழுக்கள் இருந்தால் அதால் கூட உள்ளே உட்கார முடியாது. புழுக்கள் கூட ஓடி ஒழிக்க தான் பார்க்கும். சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசியை நம்ம வெயிலில் வச்சுட்டு மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. தப்பி தவறி கூட நாம் அந்த தப்பாக பண்ணவே கூடாதுங்க. இப்போது இந்த அரிசியில் வச்சு ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எல்லா வண்டுகளுமே பறந்து போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த அரிசியை பார்க்கும்போது அரிசியில் எதுவுமே இல்லை. நிறைய வண்டுகள் இருந்து முதல்ல நம்ம பார்க்கும்போது இப்போ எல்லா வண்டுகளுமே போயிருக்குது. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த பூண்டுகளை எல்லாமே வெளியே எடுத்துடலாம். சப்போஸ் நம்ம புதுசாக அரிசி வாங்கி வச்சுருக்கிறோம், இப்போ தான் மூட்டை வாங்கி வச்சுருக்கிறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டாவே போதும். உள்ளே புதுசாக எந்த வண்டுகளும் வந்து நுழையாது. டிஃபனுக்காகவோ அல்லது சாப்பாட்டுக்காகவோ யூஸ் பண்ணக்கூடிய அரிசியில் நிறைய வண்டுகள் இருந்தால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எவ்வளோ வண்டுகள் இருந்தாலும் சரி, ஜஸ்ட்டு ரெண்டு நிமிஷத்தில் எல்லா வண்டுகளையுமே நம்ம ஒழிச்சு கட்டிட்டோம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.